இந்த வீடியோவை வழங்குவோர் விகேர் பிரீமியம் ஹேர் டானிக் மற்றும் VCare shampoo hair colour 3++.
குடியிலிருந்து விடுபட chennai ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து அரசியல் கலந்த ஒரு சினிமாவை தான் பார்க்க போகிறோம். ஆமாம், நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சது அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஐஸ் வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஜித் சாரோட ரசிகர்கள்கிட்ட வந்து பாஜக வந்து பெரிய ஐஸ் கட்டி வச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அஜித் சாரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அரசியலை வந்து முழுசாக விரும்பாதவர் ஒருத்தர். அது இல்லாமல் தனக்கு இருந்த ரசிகர்கள் கூட்டத்தை வேணாம்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு நடிக்கிற வேலையை மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நடிக்கிற வேலையை மட்டும் சிறப்பாக பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் Tamilisai Soundararajan மேடம் வந்து ரீசெண்டாக நடந்த எல்லா படத்தை பற்றியும் கான்ட்ரவர்சி, அதாவது எல்லா படத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விமர்சனம் பண்ண படம் வந்து மெர்சல் மற்றும் சர்க்கார் ரெண்டு படமும் அவங்க ராசியே என்னவோ அவங்க விமர்சனம் பண்ணி நிறைய பெரிய லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அள்ளிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலைமையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அஜித் சாரோட ஃபேன்ஸ் 100 பேருக்கும் மேலே வந்து bjp கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. யாரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ஹரி அஜித் அவரோட தலைமையில் Tamilisai Soundararajan முன்னிலையில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த இணைஞ்சதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு விழாவாகவே கொண்டாடி இருக்காங்க திருப்பூரில். ஆமாம், இந்த விழாவில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடி அவர்களுடைய திட்டத்தை வந்து நீங்கள் தான் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத தாண்டி வந்து தமிழகத்தில் வந்து தாமரை மலரை வந்து உதவணும் அப்படின்றத சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அப்படியே அஜித் சார் வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக சொன்னது, அஜித் சார் வந்து ரொம்ப நேர்மையான ஒருத்தர் சினிமாலேயே, அண்ட் வந்து அவர் சம்பாதிக்கிற நிறைய பணங்கள் வந்து மக்களுக்கே செலவு பண்ண ஆசைப்படுவார் அப்படின்றத சொல்லிட்டு அஜித் சாரோட ஃபேன்ஸ் நீங்களும் அந்த மாதிரி தான் இருப்பீங்க, ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐஸ் கட்டியை தூக்கி தலையில் வச்சிருக்காங்க. அஜித் சார் ரசிகர்களுக்கு வச்சதா இல்லை அஜித் சாருக்கு வச்சதானே தெரியல. ஆமாம், bjp சைடில் ஆல்ரெடி தளபதி வந்து தூக்கி வச்சு பாராட்டினாங்க. பட் ஆனால் மெர்சல் சர்க்கார் படம் வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. இதே மாதிரி தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Viswasam படம் வந்ததுக்கப்புறமா தலையோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பட் இது எங்கே போய் முடியுன்றது எங்களுக்கும் தெரியல. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர காரணத்தினால எல்லா கட்சியுமே ஒவ்வொரு கட்சியோட வந்து கூட்டணி அமைச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் பாஜக மட்டும் வித்தியாசமாக ரசிகர்களோட பட்டாளத்தை தூக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ரசிகர்களாக வந்து அப்ரோச் பண்ணி கட்சியில் இணைச்சிட்டு இருக்காங்க. பட் இது வந்து அஜித் சாரோட ரசிகர்கள் ஆல்ரெடி இணைச்சதை தாண்டி வந்து அஜித் சாரையும் வந்து டார்கெட் பண்ணுறாங்களா என்ன, உங்களோட கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை அஜித் சார் அரசியலுக்கு வந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.